ஒரு கை தொட்டுக்கலாமாங்க?
ஆ ஆ தொட்டுக்கலாம்.
ஐயோ, சில்லு சில்லுன்னு இருக்கு கை.
இந்த செயின் புதுசா இருக்கு,
இல்லைங்க, இது பழசுதான். இவ்வளோ இவ்வளோ அக்கறை பாருங்க.
வலிக்குது. இது யாரு?
ஏண்டா இந்த பொண்ணு இங்க விடலையா?
ஏய், என்னடி ஓகே வண்டி ஓட்ட ஏண்டி என்னடி?
யாரு அது?
ஆ ஆ சொல்லுங்க. அது யாரோ ஆட்டோ மாதிரி ஏறிடுச்சான். இந்த இருங்க, ஒரு 5 நிமிஷம் பேசி வந்துடுறேன்.
மாதிரி இருக்கு.
இது ஏன் ஆட்டாங்க?
என்னங்க நடக்குதுங்க?
ஒண்ணு இல்லைங்க, சும்மா பேசிட்டு இருக்கேன். நீங்க அந்த கோயில போய் பாத்துருவாங்க. ஒரு 5 நிமிஷம் கிட்ட போகலே மன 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 சந்தன கிட்ட வாசனையா வருதுடி. பக்கத்தாடி பார்த்தா கைது கைது மூத்திரம் போனா இருக்கு தெரியுமா? மூத்திரம் கைது அடிக்குமே காலத்துக்கு அந்த மாதிரி கவுல் அடிக்க தெரியுமா? அவளை எங்க குளிக்கிறியா?
கணிதம் சொல்லுவியா?
ஏங்க அப்பா, ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு. இறங்க தயவு செய்து சொல்றதை கேளுங்க.
ஏங்க இங்க எதுக்குங்க கூப்பிட்டு வந்துட்டு இருக்கீங்க?
ஏங்க நீங்க என்னங்க சொன்னீங்க என்கிட்ட?
ஏங்க எனக்கு இருக்கிறதே கொஞ்சம் டைம் தான், இதுல நீங்களும் என் நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க.
ஐயோ கொஞ்சம் டைம் தாங்க. நீங்க ராமேஸ்வரம் போகணும்னு சொன்னீங்கல்ல, அங்க கோயில் பார்க்கணும் போகணும்னு சொன்னீங்களே, முதல்ல வந்து இந்த ராமேஸ்வரம் வரவங்க எல்லாருமே இந்த பிள்ளையாரை தரிசனம் பண்ணிட்டு தான் போறாங்க.
ஆமா
எல்லாமே சக்சஸ் ஆகும்.
ஏங்க, நான் ராமேஸ்வரம் தான் போகணும்னு சொன்னேன், கோயிலுக்கு போகணும்னு நான் சொல்லவே இல்லை.
அஜய் நீங்க கோயிலுக்கு,
என் பிரச்சனை தெரியாம நீங்க வேற என்ன டார்ச்சர் பண்ணாதீங்க.
ஐயோ நான் டார்ச், கோவப்படாதீங்க. கோவப்பட்டா உங்களுக்கு இதுவே இல்லை, அழகாவே இல்லை.
என் நிலைமை உங்களுக்கு தெரியாது.
ஐயோ
எனக்கு ஆல்ரெடி நிறைய கிரகம் இருக்கு, இதுல நீங்க வேறயா?
ஐயோ நீங்க கோவப்படாதீங்க, தயவு சொன்னா கேட்டுங்க. சரி, நீங்க ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்திருக்கீங்களே, சுத்தி பார்க்க வந்திருக்கீங்களே, முத முத சரி இந்த பிள்ளையாரை வந்து தரிசனம் பண்ணா உங்களோட வாழ்க்கையில எல்லாம் நல்லா சக்சஸ் ஆகுமே அப்படின்னு.
ஏங்க நான் 2 நாளா வீடு தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன். நான் ஆக்சுவலி ஒரு டான்சர்.
என்னது டான்சர்? நீங்க வீடு தானே அலைறீங்களா?
எனக்கு ஒருத்தங்களும் வீடு கொடுக்க மாட்டேன்றாங்க. 2 நாளா I am சஃபரிங் லாட்.
ஏங்க இது இவ்வளோ லேட்டா சொல்றீங்க. ஏங்க நான் வீடோட ஏஜென்ட் தாங்க, நானும் வீடு பிடிச்சி கொடுக்குறேங்க.
ஏங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் 10 ஆட்டோக்கு ஓனர்னு சொன்னீங்க.
ஏங்க ஆட்டோவும் ஓடுது, இது சைடு பிசினஸ்ங்க. வரவங்களுக்கு வீடு பிடிச்சி கொடுக்குறது என்னோட வேலை.
இப்போ நீங்க மாமாவா?
ஐயோ நீங்க அந்த மாமா நினைக்காதீங்க. நான் மனசுங்க பிடிச்சவங்களுக்கு மட்டும்தான் நான் மாமா. நீங்க வேணாலும் என்ன மாமான்னு கூப்பிட்டுக்கலாம்.
எனக்கு இருக்கிற டென்ஷன்ல நீங்க வேற டென்ஷன் எடுத்தீங்க, கடிச்சிருவேன்.
சரி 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 சரி, ஒரு கோவப்படாதீங்க. கோவப்பட்டா அழகா என்னது அழகு குறையுதுங்க உங்க அழகு. சிரிங்க கொஞ்சமாவது. சொல்லுங்க, என்னங்க விஷயம் வந்திருக்கீங்க? நீங்க டான்ஸரா?
சரி, நான் சிரிச்சா எனக்கு வீடு பக்கத்து தரீங்களா?
ம், சிரிச்சா வீடு பார்த்து தரீங்களாவா?
ஆமா.
இல்லை சிரிக்கிறதுக்கு வீடுனா அப்போ மற்றதுக்கெல்லாம் எச்சட்ரா எச்சட்ரா. எங்கன்னு பாருக்குது.
என்னங்க?
ஒன்றும் இல்லைங்க, நான் சும்மா அந்த பேசிக்கிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆ
பரவாயில்ல, நான் வீடு பார்த்து தரேன், ஓகேங்களா?
ஆ
நீங்கள் வந்த வேலை முடிகிற வரைக்கும் உங்களுக்கு எந்த உதவியானாலும் எனக்கு தான் ஃபோன் அடிக்கும், எனக்கு தான் வரணும். இங்கே பாருங்க, எங்க எக்காரணத்தை கொண்டும் அக்கம் பக்கம் பையனை எவனையும் நம்பிடாதுங்க, எந்த ஆட்டோ நம்பி ஏறிடாதீங்க.
ம்.
ஏன்னா என் ஆட்டோ மட்டும்தான் விலைவாசி கம்மி, டீசலில் தண்ணி ஊற்ற மாட்டேன், பெட்ரோலில் கேஸ் அடிக்க மாட்டேன், எல்லாம் கலந்து கட்டி போடாமல் நல்ல ஆட்டோ, புரியுதுங்களா?
ஆனா என்கிட்ட தான் இப்போதைக்கு காசு இல்லையே.
காசு இல்லையா? காசு என்னங்க காசு? சே தூக்கி போடுங்க. காசு இன்னைக்கு வரும், நாளைக்கு வரும். நமக்குள்ள இருக்கிற ஒரு கை தொட்டுக்கலாமாங்க?
ஆ ஆ தொட்டுக்கலாம்.
ஐயோ சில்லு சில்லுன்னு இருக்கு கை.
இந்த செயின் புதுசா இருக்கு.
இல்லைங்க, இது பழசு தான். இப்போ கயிற்றுல அந்த கோல்டு செயின்லாம் போட்டு போட்டு கொஞ்சம் அறுக்கிறதுனால கழட்டி வீட்டில் வச்சிருக்கேன்.
ஓ, உங்ககிட்ட கோல்டு செயின் எல்லாம் இருக்கா?
அதெல்லாம் நிறைய இருக்குங்க, கோல்டுல நிறைய வச்சிருக்கேன் நான். உங்களுக்கு தெரியாது இல்ல?
ஆடு தானா வந்து மாட்டுது. ம்.
என்னதுங்க மாட்டுது?
இல்லைங்க, அங்க ஏதோ விடுங்க, நீங்க அதை விடுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் உட்காருங்க. ஏன் நின்னுட்டே பேசுறீங்க?
ஐயோ, பார்த்த செகண்ட்லயே என் மேல என்ன ஒரு அக்கறை.
உட்காருங்க.
உட்காந்து பேசவா?
கால் வலிக்குது.
இவ்வளோ இவ்வளோ அக்கறை பாருங்க.
இது யாரு?
ஏண்டா இந்த பொண்ணு நீ விடலையா?
ஏய், என்னடி உனக்கு? யார்கிட்ட வண்டி ஓட்டுற? ஏண்டி? என்னடி?
யாரு அது?
ஆ ஆ சொல்லுங்க. அது யாரோ ஆட்டோ மாதிரி ஏறிடுச்சான். இந்த இருங்க, ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு வந்துடுறேன்.
மாதிரி இருக்கு.
இது ஏன் ஆட்டோங்க?
ஏ
என்னங்க நடக்குதுங்க?
ஒன்றும் இல்லைங்க, சும்மா பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க அந்த கோயிலுக்கு போய் பார்த்துருவாங்க ஒரு 5 நிமிஷம்.
அதெல்லாம் இல்ல, இது ஏன் ஆட்டோ?
அந்த கோயிலுக்கு கொஞ்சம் போய் பார்த்துருவாங்க. இங்க போய்
ஏங்க அந்த பொண்ணு யாருன்னு பார்க்க விடுங்க.
இருங்க, வரேன், அப்புறம் பாப்பீங்க.
அது ஏன் ஆட்டோ?
நீங்க அந்த கோயில் வரைக்கும் போயிட்டு வாங்க.
எவன்
நான் சொன்னா கேளுங்க, நம்பாதுக்கு. அதுக்கு ஒரு பைத்தியங்க, லூசுங்க, அதான் லூசு.
யார் நான் தான் கொண்டாடி.
பொண்டாட்டியா?
ஆமா,
பொண்டாட்டி இல்லைங்க, போட்டாட்டி. போட்டாட்டி வேணுமான்னு கேட்கறான் அவன். சொல்றது கேளுங்க, பொண்டாட்டி வேணுமா இருக்கிறான். நான் சொன்னா கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா? உங்களுக்கு வீடு வேணுமானவா? அந்த பிள்ளை பைத்தியங்க, கடிச்சு வச்சிருங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, நீங்க அங்க போங்க, அந்த கோயிலுக்கு வந்துடுறேன். நான் போய் வந்துறீங்களா?
என் பேகு.
நான் வெளியில போய் பேக்க தரேன், நீ போயிட்டு நான் வரேன். நீ போயிருக்கே சொல்ல, நான் வரேன். புரியுதா?
எந்த பொண்ணு பார்த்தாலும் விட மாட்டேயா?
ஏய், நான் என்னடி விட மாட்டேன் சொன்னேன்?
அன்னைக்கு அப்படிதான் அத்தை மேல கூட்டு ஓடு போனேன் ஒரு மாசத்துக்கு முன்னாடி.
யா, ஏய், மோன நான் பாரு, உன மரியாதை.
இப்ப இந்த பொண்ணை பார்த்து மயக்கி பிச்சைக்காரிங்கிறா இல்லையா?
யார் பிச்சைக்காரியா? உன்னை பிச்சைக்காரி சொன்னா நீ பிச்சைக்காரி தட்டியா?
அப்படியே நீ பண்ணுவேன்னு சொல்லி ஆட்டோல உட்காந்துருக்கேன்.
ஐயோ, சொன்னா கேட்டா புரிஞ்சுக்கடி தயவு செய்து.
அது தெரியுமா உனக்கு?
நான் உன்னை கழுத்து சொல்லுவேன்.
என்ன புரிஞ்சுக்க?
அந்த ரோட்ல ஒரு நொண்டி கைதை போச்சு, அந்த கைதை பத்தி சொன்னேன் நானு. நான் உன் போட்டேன்.
நீ என்னைய பார்த்து தான் சொன்ன, அதனால தான் உட்காந்தது.
ஏ, உன்னை பார்த்து, ஏ, நான் உன்னை பார்த்து எப்படி சொன்னேன்? நீ உட்காந்து எனக்கு தெரியாதுடி.
அவளை யாரு?
ஏய், அவளை இவளை பேச தெரியும்.
அவளை போக சொல்லு.
சவாரிடி, அவ பெரிய பணக்காரியா, நல்லா புரியுதா?
எனக்கு பணக்காரியா இருக்கா என்னமா இருக்கா? நீ ஏன் என்ன கழுதுன்னு சொன்ன?
ஏய், நான் சொன்னா கேள்றி, அவ பெரிய பணக்காரிடி.
அது பதில் சொல்லு.
அவளை நான் தங்க வச்சு நான் கைக்குள்ள பட்டிக்கிட்டா ஒரு மாசத்துக்கு ஆட்டோவுக்கு என்னது என்னது?
அதுக்கான கழுதையா? அதுக்கே என்ன கழுதுன்னு சொன்ன?
ஏய், ஐயோ, நான் உன்னை கழுதுன்னு சொன்ன தப்புடி ஆத்தா. மடிச்சுக்கடி போதும் மாட்டி. அவளை மடிச்சுக்க சொன்னா கேளு.
சொல்லு.
எப்படியோ நான் ஆட்டோ கிட்ட ஓட்டி சம்பாரிச்சு உனக்கு ஒரு தங்கத்துல ஒரு செயின், நம்ம ஒரு அந்த சொந்த வீட்டை அந்த இடிச்சு பார்க்கறது பாரு, அந்த வீட்டை கட்டிடுறோம்.
ஆமா.
கட்டி முட்டி சக்சஸ் ஆக்கிடுறோம். சொன்னா கேள்வி, புரிஞ்சுக்கிட்டு சொல்றேன். கிட்ட போகலே மன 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 சந்தன கிட்ட வாசனையா வருதுடி. பக்கத்தாடி பார்த்தா கைது கைது மூத்திரம் போனா இருக்கு தெரியுமா? மூத்திரம் கைது அடிக்குமே காலத்துக்கு அந்த மாதிரி கவுல் அடிக்க தெரியுமா? அவளை எங்க குளிக்கிறியா?
அதனால என்ன கழுதுன்னு சொல்லுவியா?
ஐயோ, நீ தாண்டி எனக்கு மகாராணி, கோபுர ராணிடி எல்லாம். ஏண்டி, நீ வச்ச பிறகு தாண்டி, கால் வச்ச பிறகு தாண்டி நான் இங்கே ஓஹோன்னு போனேன் என் லைஃப்ல. புரியுது? அங்க பாரு, உனக்காண்டி மாமா அங்க பாரு, ஏடாத இடம் இல்லடி, தேடாத இது இல்லடி, பூலாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கடி. நம்ம சந்தோஷமா.
செத்த போனத்துக்கு போடுற மாதிரி இருக்கு.
ஐயோ, தெரிஞ்சு போச்சு இவளுக்கு வரையா. கிளவி செத்த போனது அந்த பூ தானே இது. சரி விடு. ஏண்டி அங்க, ஏய், அந்த பூலாம் இல்லடி.
செத்த போனதுக்கு போடுற மாதிரி இருக்கே.
இது ஒன்னா கேள்றி, உனக்காண்டி கடையில் வேண்டியது வரி.
இங்க எடுத்து வந்து அதுக்கு பதில் சொல்லு.
இந்த ரோசா பூவா நீ இருக்கணும். இது எப்படி புரிடி?
ரோசா போ நான் இருக்கணுமா?
ஆமாண்டி, இப்படி இந்த சாமந்தி பூவா நான் இருக்கணும். ரெண்டு பேர் கடைசி வரைக்கும் சிக்கு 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 சிக்குனு இருக்கணும். புரியுதா?
சரி, ரொம்ப முடியல, எனக்கு சந்தேகமா இருக்கு.
நான் ஏய், சந்தேகம்லாம் இல்லடி, நான் சொன்னா கேளு. எங்க பேரு, அவள் பணக்காரியா இருக்கிறா. அவளை எப்படியாவது கட் பண்ணி நான் சொந்த ஆட்டோ டிவி அடைக்கணும், நான் வீடு வாங்கணும். புரியுதா?
சரி.
அதுக்காண்டி தான் அவளை நடிக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் பைத்தியக்காரி மாதிரி நடி, புரியுதா?
பைத்தியம் மாதிரி நான் நடிக்கிறேன்.
ஆமாண்டி, சொன்னா மகாராணி போல நான் வச்சிருக்கடி.
சரி.
சொன்னா கேட்டு புரிஞ்சுக்கடி. நான் உன்னை விட்டுட்டு போவேனாடி வேற பின்னாடி அவ பின்னாடி அது அது என்னடி?
மொழியே சரியில்லையே.
ஏய் மொழி சரியில்லடி, அது என் மொழி அப்படி தாண்டி. அது என்னடி வெள்ளத்தோல், எப்பயுமே கருப்பு தோல் தடி ராஜா. நீ பாரு அப்ப எப்படி சரியா?
இல்லையே, எனக்கு ஒரு முத்தத்தை கூட நான் போறேன்.
முன்னாடி மட்டும் ஏ நான் மொத்தம் கொடுத்து தொலைகிறேன்.
எங்கிட்டாச்சு. ஆ
தயவுசெய்து அவன் முன்னாடி மட்டும் கொஞ்சம் நடி, ஓகேவா? நடிச்சுக்க வாடி. சொன்னா கேளு, இறங்கு.
என்னங்க
ஆ ஏ சொன்னா கேளு. ஆ இந்த இல்லை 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 இல்லை, ஐயோ நீங்கள் போகக்கூடாதுங்க.
எனக்கு லேட் ஆகுது, நீங்க பேக் கொடுத்தீங்கன்னா நான் வேற ஆட்டோ பிடிச்சிட்டு போவேன்.
டேய், யார்கிட்டடா பேசிக்கிட்டு இருக்க? எழுவட்ட கையில
ஒன்றும் இல்லைக்கா, சும்மா அந்த வந்தாங்க கொஞ்சம் பேசிட்டு இருக்கேன். ஏ நான் சொன்னா கேட்க மாட்டியா நீ?
அக்காவா என்ன கண்ணடிக்கிற?
புரிஞ்சுக்கடி. ஏ கண்ணடிக்கடி, கண்ணில் தூசி இருந்துச்சுடி.
எந்த தூசி?
இந்த கண்ணில் தூசி சொன்னா கேட்டு புரிஞ்சுக்கடி.
டைம் ஆகுதுங்க.
ஐயோ நீங்க தாங்க ஏற போறீங்க ஆட்டோ. இறங்கடி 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 சீக்கிரம் இருங்க. இந்த இறங்க இறங்குமா, இறங்கு இறங்கு போடி.
நான் இறங்கிறேன்.
என்னங்க இருங்க.
எங்க நான் தான் சொன்னேனேங்க, கொஞ்சம் பைத்தியம் வந்து பாருங்க, சொன்னா கேளுங்க, புரிஞ்சுக்க நிலைமைய. நாங்கள் பாருங்க பாருங்க பாருங்க, அவ சொல்லுவா என் புருஷன் கிருஷன்னு நம்பிடாத.
ஓகேங்க, ஆனா ரொம்ப சின்ன புள்ள மாதிரி இருக்காங்களோ.
அவ புருஷங்காரன் விட்டு ஓடிட்டான்.
ஓ, ஆனா இவங்க பார்க்க ரொம்ப சின்னமா இருக்காங்க.
ஆ ஓடிட்டான். ஆமா சின்னமாக தான் இருக்குது. நான் என்ன பண்ணேன்?
அப்போ
அங்கே பாரு தனியாக தூக்கி சிரிக்குதா தெரியுதா? இதில் தெரிஞ்சுக்குங்க யார் எப்படின்னு. நீங்கள் வாங்க, நீங்கள் ஏறுங்க, உங்கள் பாதத்தை எடுத்து ஆட்டோவில் வையுங்க.
இல்ல, அவங்கள விட்டு போக மனசு வரல.
சரி இப்போ ஐயோ
சரி மச்சான், நீ எங்கேயாச்சும் போ, ஒரு முட்டை மட்டும் தந்துட்டு போ.
பாத்தியா சொன்னா முத்தம் கேட்குதா?
நான் எங்கேயாச்சும் போகிறேன்.
நான் இப்போ என்ன சொன்னேன்? முத்தம் கேட்குறல, என்ன வீட்டுக்கு கூட்டு வா.
ஆமாங்க, லூசு போல.
ஏறு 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 இருங்க, நான் போய் செலவு காசு கொடுத்துட்டு வரேன்.
வாங்க போலாம் சீக்கிரம். ஆ ஆ
செலவு காசு கொடுத்து பேசி விட்டு வரேன். இங்கே பாருங்க, சொன்னா கேளு.
என்ன
நான் இப்போ தான் கொஞ்சம் பிளான் போட்டிருக்கேன் ஆட்டோ கடை அடைக்கிறதுக்கு.
என்ன பிளான்? ம் ம்.
அவளை வச்சு தான் என் கடத்தை அடைக்கணும். சொன்னா கேளு, நான் நினைக்கிற மாதிரி கிடையாது. வெள்ளத்தோலை பார்த்தா நான் பின்னாடி போகல, புரிஞ்சு?
கபாலி வாங்க போலாம்.
இது கொஞ்சம் பைத்தியம். அதை சரி வா வா. இங்கே உட்காந்து கோயில்ல நான் வந்துடுறேன். இப்படியே உட்காந்துருமா, வந்துடுறேன். எது கோவம் இல்லையே, வந்துடுறேன். ஒன்றும் இல்லை, சும்மா தான் ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணி கிளம்புறேன். ஓகேடி, பாத்துறேன்.